அஸ்லாம் வலைக்கம் இப்போ வந்து போர் நடக்குது இல்லையா பாலஸ்தீனத்தில் அப்போ எல்லாம் ஒரு முஸ்லீம்களுக்கு கஷ்டம் வந்தால் இன்னொரு முஸ்லீம்களுக்கு அதில் வந்து அவங்களுக்கு பொறுப்பு தாரி தான் அப்போம்போது எல்லா முஸ்லீம்களும் முஸ்லீம் நாடுகளும் வந்து இதை பற்றி எதுவுமே வந்து பெருசாக எடுத்துக்காமல் பேசாமல் இருக்கிறாங்களே இதை பற்றி எல்லாம் வந்து நம்மளை குற்றப்பிடிப்பான பிடிக்க மாட்டானா சரி அதாவது சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா இப்போ ஃபலஸ்தீனில் வந்து பயங்கரமான யுத்தம் என்ன செய்கிறது நடக்கிறது அப்பாவி ஃபலஸ்தீனில் முஸ்லீம்கள்லாம் என்ன செய்யப்படுறாங்க கொல்லப்படுறாங்க இது வந்து எல்லா முஸ்லீம் நாடுகளுமே என்ன செய்கிறாங்க அமைதி காக்கிறாங்க இதை நாளைக்கு நாம் எல்லாருமே இன்னமல் மூமின்னு இஹ்வா மூமின்கள் அனைவருமே சகோதரர்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறோம் அப்படி இருக்கும்போது நாம் இப்படி அமைதியாக இருக்கிறது வந்து சரியா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க அதாவது நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூமின் வந்து எந்தெந்த காலகட்டங்களில் எப்படி எப்படி செயல்பட வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு என்ன செய்ய சொல்லி காட்டுது மார்க்கம் சொல்லித்தந்த அடிப்படையில் நாம் செயல்படுவதனால் அது நமக்கு நல்ல விளைவை உண்டாக்குமே தவிர அதற்கு மாற்றமான வழிமுறைகளை ஒருவர் கையாண்டால் கண்டிப்பாக அது வந்து பலஸ்தீன் முஸ்லிம்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டதோ அதே பாதிப்பு அவங்களுக்கு உண்டாகும் இப்போ நாம் இந்தியாவில் இருக்கிறோம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் பலஸ்தீன் முஸ்லீம்களில் வந்து இஸ்ரேல் வந்து குண்டு போட்டு கொள்றான் இப்ப நாம என்ன செய்ய முடியும் என்ன செய்ய நம்மால் முடிந்து விடும் அதை யோசிக்கணுமா இல்லையா நாம என்ன பண்ண முடியும் இந்த அதாவது சகோதரிக்கா நான் சொல்லல இந்த மாதிரி யாராவது வாதம் வச்சாங்கன்னா அவங்க அதுக்கு பதில் சொல்லணும் என்ன பதில் சொல்லணும்னா நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை செய்ய வேண்டும் பதில் சொல்ல வேண்டும் ரெண்டாவது வந்து நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர் நாயகம் சல்லா அலையுடைய வாழ்க்கையில வந்து நமக்கு மிக தெளிவான ஒரு வழிகாட்டுதல் என்ன செய்கிறது இருக்கிறது என்ன வழிகாட்டுதல் நபியல் நாயகம் சல்லா கூட மக்கா வாழ்க்கை மக்கா வாழ்க்கையில வந்து சகாம்பாக்கள் முஸ்லிம்கள் மிக கொடூரமாக என்ன செய்யப்பட்டார்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் நபியல் நாயகம் சல்லாச இங்கே தான் இருந்தாங்க மக்காவில் தான் அவங்க இருந்தாங்க மக்காவில் தான் இருந்தாங்க இஸ்லாத்தை ஏற்ற சகாபாக்கள் இருந்தாங்க இன்றைக்கு நாம எப்படி சில நாடுகளில் சிறுபான்மை மக்களாக நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் இருக்கிறோமோ அதே போன்ற நிலையில் யார் இருந்தார்கள் மக்காவாகி நபிகள் நாயகம் செல்லா அலே செல்லம் அவர்கள் இருந்தார்கள் நபிகள் நாயகத்துடைய கண் முன்னால் அம்மா கொடுமைப்படுத்தப்பட்டார் அம்மா தலையெல்லாம் என்ன செய்யப்பட்டாங்க ரசூல்லாவுடைய கண்ணு முன்னாடி கொடுமைப்படுத்தப்பட்டாங்க தூரமாக தான் நம்ம பழசு நம்ம கொடுமைப்படுத்தப்பட்ட நம்ம பார்க்கவா செய்யணும் நம்ம பார்க்கல ரசூல்லாவுடைய கண்ணு முன்னாடி அம்மா தலையெல்லாம் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் யாசிர் அலியல்லாமல் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் சுமையார் அலியல்லாவும் அணுகா கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் நபியல் நாயம் செல்லாலே சொல்லும் அவங்க கடந்து போகும்போது ரசூல்லா அவங்க வேதனைப்படுத்தப்படுறத பார்ப்பாங்க அப்போ யாசியர் அதே கேப்பாங்களா ரசூலா பார்த்துதான் காலம் எல்லாம் இப்படித்தான் இருக்குமா ரசூல்லா சொல்ல முடிஞ்ச வார்த்தை தெரியுமா இஸ் ஆலயர் யாசருடைய குடும்பமே நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்க இன்னமும் ஜன்னம் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் சொர்க்கம் இந்த மார்க்கத்துக்காக நீங்க பொறுமையை மேற்கொண்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் சொர்க்கம் கிடைக்கும் நபியல் நாயன் சொன்னாங்க இப்ப நவியல் நாயம் செல்லாரே செல்லும் அவங்கள்ட்ட போய் உங்களுடைய கொழு ஏத்துக் அவர் என்ன செய்யப்படாது தீயினால் எடுத்து வேதனைப்படுத்தப்படுகிறார் நீங்க வந்து சொற்கொள் சொல்லிட்டு சப்பிச்சு கேள்வி வைக்க முடியுமா அவங்கதான் நமக்கு முன்மாதிரி அவங்க அல்லாவுடைய தூதர் என்று ஏற்றுக்கொண்டால் அவங்க முடியாத காலகட்டத்தில் அவங்க எப்படி நடந்து கொண்டார்கள் நவியல் நாயம் செல்லாரே செல்லும் பிலால் எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் பிலால் வந்து என்ன செய்யப்பட்டார் அப்படியே அவர் கழுத்துல கையத்தை கட்டி மக்காவுடைய சிறுவர்கள் கையில கொடுத்துருவாங்க ஆறு மாடுகளை இழுத்து செல்வதை போன்று பிலால் என்ன செய்யப்பட்டார் இழுத்து செல்லப்பட்டார் இது யாரு கண்ணு முன்னாடி நடந்தது நபியர் சகாபாக்கள் கண்ணு தான் நடந்துச்சு அப்ப அவங்கள தடுக்க முடிஞ்சதா தடுக்க முடியல பிலால் வந்து அஹத் அஹத் அல்லா ஒருவன் ஒருவன் பிலால் சொல்லிக் கொண்டிருந்தார் நபியர் நாயம் அவருக்கு என்ன சொல்ல முடியுது பொறுமையை தான் சொல்ல முடிஞ்சது சுஹைப் ரஜி அல்ல கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் அதே போன்று பல சகாபாக்கள் பல்வேறு விதமான துன்பங்களுக்கு என்ன செய்யப்பட்டார்கள் உள்ளாக்கப்பட்டார்கள் அப்ப நபியன் நாயகம் சல்லா அலேஸ்வலம் அவர்களுக்கும் சகாபாக்களுக்கும் மக்கா வாழ்க்கையில் குரான் சொன்னது என்ன நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள் எந்த அளவிற்கு சொன்னோம்னா நபியன் சல்லா அலேஸ்வம் அவர்களை திட்டுவது ஏசுவது குஃபுர் ஆனால் மக்கா வாழ்க்கையில் நபியன் நாயகம் செல்லா அலேஸ்வலம் அவர்களை சகாபாக்கள் கண் முன்னாடி திட்டினார்கள் மிக கேவலமாக பேசினார்கள் அப்ப அல்லாஹ் சொன்னா குரான் திருமறை குரான் அல்லாஹ் சொல்லிருந்தான் வல தஸ்மவுன்ன மினல் மினல் லதீன ஊதுல் கிதாப மின் கப்லிகும் வ மினல் லதீன அஷரகு அதன் கஸீரா உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த வேதக்காரர்கள் யூத கிறிஸ்தவர்களிடமிருந்தும் வ மினல் லதீன அஷரகு மக்காவில் வாழக்கூடிய முஷ்ரிக்கின்களிடமிருந்தும் ஏராளமான தொந்தரவுகளை செவியுறுவீர்கள் ரசூலுல்லாஹி பத்தி கேவலமா பேசுமா இஸ்லாத் பத்தி கேவலமா பேசுனா வெறுக்கத்தக்க பல வார்த்தைகளை செவியுறுவீர்கள் பலாயின் தஸ்பிரு நீங்கள் பொறுமையை மேற்கொண்டால் வ தத்தகு நீங்கள் அல்லாஹ் அஞ்சினால் பைன்ன தாலிக்கும் அஸ்மில் அரசு அதுதான் உறுதிமிக்க காரியம் என்று அல்லாஹ் என்ன செய்யும் நான் அதே மாதிரி நபியல் நாயகம் சல்லாலயே செல்லும் அவங்கள்ட வந்து ஹப்பா பதியதான் அவன் கடுமையான வேதனைக்கு உட்படுத்தப்பட்டு நபியல் நாயகம் சல்லா அரசன் அவங்கள்ட்ட வர்றாங்க அல்லாஹ் இன் தூதரை அல்லாஹ் தது உல்லாஹதானா எங்களை தான் நீங்க அல்லாஹ் கிட்ட துவா செய்ய மாட்டீங்களா இப்படி எல்லாம் வேதனை படுத்துறாங்களே இப்படி எல்லாம் அப்படின்னு சொல்லும் நபி அல்நாயம் சல்லாஹம் அவங்களை சொல்றாங்க உங்களுக்கு முன்வாழ்ந்த மக்கள் எல்லாம் அவங்க இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அவங்களுடைய தலைகளில் வந்து மண்ணுக்குள் அவங்க புதைத்து வைக்கப்பட்டு தலைகளில் இரும்பு சீப்புகளை வைத்தேன் செய்வாங்க தலைய நேர குத்தி ரெண்டா உடம்ப பிளப்பாங்க அவங்களுடைய எலும்புகளும் சதைகளும் அப்படியே பீத்து எரியப்பட்டது இதுவெல்லாம் அல்லாவுடைய மார்க்கத்தை விட்டு திசை திருப்பி விடவில்லை அவங்கள வந்து மார்க்கத்தை விட்டு அவங்க இந்த கொடுமைகளை பார்த்து மார்க்கத்தை விட்டு அவங்க என்ன செய்ய வெளியே போகல நீங்க பொறுமையா இருங்க ஒரு காலம் வரும் அல்லா நிச்சயமா இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்துவான் என்று சொல்லி அவங்க கஷ்டப்படும் போது நபிய நாயம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் ஆறுதல் தான் சொன்னார்கள் பல்லாண்டுகள் மக்கா வாழ்க்கையில பல்லாண்டுகள் சஹாபாக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க அந்த நாட்டில் வாழ முடியாமல் அபிசீனியாவிற்கு சென்றார்கள் அபிசீனியா என்பது முழுக்க முழுக்க மக்காமா நகரம் அது ஒரு பாலைவன தேசம் என்று சொன்னால் அபிசீனியா வந்து சீதோசன நிலை காலநிலை மாற்றம் உணவு என்பது உணவு பழக்க வழக்கம் முழுக்க முழுக்க மாற்றம் மொழி தெரியாத தேசம் மார்க்காண்டி அந்த தேசத்துக்கு போக சொன்னாங்களே தவிர மக்கா வாழ்க்கையில மிக பலமாக இருந்த எதிரிகளை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கும் போது அவர்கள் செய்த ஒரே எடுத்து சொன்னார்கள் அல்லாவிடம் உதவி தேட சொன்னார்கள் பொறுமையை மேற்கொள்ள சொன்னார்கள் மூசா அலிஸ்லாம் அவங்க காலத்தை எடுத்து பாருங்க என்ன செய்யா சில காலம் வந்து ஆண் குழந்தைகள் பிறக்கும் போது அவங்கள உயிரோட அறுத்து என்ன செஞ்சா போன்றான் சில காலம் விட்டான் மூசா நபி வர்றதுக்கு முன்னாலே அதுதான் நிலைமை மூசா நபி வந்த பிறகு அதுதான் நிலைமை அப்போ மூசா நபி என்ன சொன்னாங்க அழுத்து கூட யோசித்து பாருங்க ஆம்பளை புள்ள பிறந்தா ஃப்ரௌன் ஆள் வருவாங்க பிடிச்சனை செஞ்சுருவாங்க கழுத்தை அறுத்துடுவாங்க இது எவ்வளோ பெரிய சோதனை குரான் அல்ல சொல்லி இல்லையா இது வயது நஜயனாக்கும் ஆலி ஃப்ரௌனை எசூ மூனுக்கும் சூ அல்லாதா ஃப்ரௌனுடைய கூட்டத்தாரிடம் வந்து உங்களை நாம் காப்பாற்றினோம் மிக பயங்கரமான வேதனையால் அவன் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தான் இது அபியூன் அபுனாவுக்கும் எஸ்தஹும் நிசாவுக்கும் உங்களுடைய ஆண் மக்களை அறுத்து கொன்றான் கொஞ்சம் பேரை விட்டுருவான் அவன் நினைச்சா விடுவான் கொஞ்ச காலம் அவன் நினைச்சா என்ன செய்வான் ஆம்பளை செஞ்சா கொண்டான் வயசாகும் பெண்களை மட்டும் என்ன செய்தான் உயிரோடு வாழ வைத்தான் பலாவும் ரப்பிக்கும் அளிக்கும் இதில் உங்கள் இறைவந்துடும் உங்களுக்கு மிகப்பெரிய சோதனை இருந்தது அந்த இஸ்ரேவதர் சமுதாயத்துக்கு ஆண் மக்களை புறோன்னு நீண்ட நெடுங்காலம் அறுத்து அறுத்து கொண்டான வளர்ந்து நபியாகி ஃபிரௌனை எதிர்க்கிறதுக்கு எத்தனை காலம் ஆட்சி பாருங்க மூசா நபி பிறக்கிறாங்க அவங்க வளர்க்குற வரைக்கும் தான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவன் செஞ்ச அழுத்து கொண்டுகிட்டு இருந்தான் மூசா நபி பிறந்து அவங்க இளமை பருவம் வரைக்கும் தான் வளர்கிறாங்க அதுக்கு போய் ஒரு கொலை பண்ணி மதியம் தேசத்துக்கு போயிடுறாங்க அங்கே போய் பத்தாண்டு வாழ்றாங்க அதுக்கு பிறகு ஃபிரௌனு திரும்ப வந்து அவனுக்கு மார்க்கத்தை சொல்றாங்க அதுக்கு பிறகு பல்லாண்டுகள் கழித்து தான் அவங்க இஸ்ரேச சமுதாயத்தை அழைத்து கொண்டு செல்லும் பொழுதுதான் கடல்ல மூழ்கடிக்கப்பட்டு நினைச்சாங்க சிரவன் கூட்டம் மணிக்கப்படறான் இவ்வளவு ஆண்டு காலம் அந்த வேதனை அவங்க நடந்துச்ச இது யாருடைய நாட்டம் அல்ல சொல்றான் அல்லாவுடைய நாட்டம் அப்ப மூசா நபி வந்து இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணும்போது அந்த இஸ்ரே சமுதாய மக்கள் மூசாவே நீ வருவதற்கு முன்னாடி இந்த துன்பம் நடந்துச்சு நீங்க வந்த பிறகுதான் நடக்குது நீ நீங்க அல்லாவுடைய தூதர்ன்னு சொல்றீங்க அவங்களுடைய கருத்து அதுதான் அது நேரடியாக இல்லை குரான்ல நீ வந்தப்பிறம் இதாக நடக்குன்னா என்ன அர்த்தம் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்கிறீங்க வந்த பிறகு தடுத்திருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது முசானபின் என்ன சொன்னாங்க வஸ்பீரு பொறுமையை மேற்கொள்ளுதல் வஸ்தலைம்பில்லா அல்லாஹ் என்ன செய்யுங்கள் உதவி தேடுங்கள் இன்னும் நல்லது இல்லா பூமி என்பது யாருக்கும் உரியது அல்லாஹுக்குரியது இவளி சுகாமயேஷாவ் தன் நாடியோரே அல்லாஹ் பூமிக்கு அதிபதி ஆக்குவான் அல்லாஹ் அதிபதி ஆக்கி காட்டினான் அப்போ ஒன்றை விடங்கிடுங்க நம்ம வந்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய நிலையில தான் நம்ம இருக்கிறோம் வேற எதையும் நம்ம என்ன செய்ய முடியாது செய்ய முடியாது நம்ம பக்கத்தில் அப்படி ஒரு அழிவு நடந்தால் நம்ம என்ன செய்ய முடியும் ஐயத்துல பாபர் மசூதியை முஸ் இந்தியாவில் இருபது கோடி முஸ்லீம்கள் இருக்கிறோம் நம்ம என்ன செய்ய முடிஞ்சுது தடுக்க முடிஞ்சுதா இன்னும் பல கோயில்களுக்கு வந்து திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம என்ன செய்ய முடிஞ்சது அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது நமக்கு முடியாத காலகட்டத்தில் நாம் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் பொறுமை என்றால் கோழைத்தனம் அல்ல அதை கண்டுகொள்ளாமல் இருப்பதல்ல அல்லாஹ் சொல்கின்றான் என் தன் சுருவாக என் சுருக்கும் நீங்க அல்லாவிற்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் நாம் அல்லாவிற்கு உதவி செய்யறதுன்னா என்ன அர்த்தம் நாம் அல்லாவிற்கு உதவி செய்யறதுனா அல்லாவுடைய மார்க்கத்தை சரியாக பின்பற்றுவது அல்லாவுடைய மார்க்கத்தை நம்ம சரியாக பின்பற்றினால் பதில் சகாபாக்களுக்கு எப்படி அல்லாவுடைய உதவி வந்ததோ உக யுத்தத்தில் எப்படி அல்லாவுடைய உதவி வந்ததோ ஹந்தக் யுத்தத்தில் எப்படி அல்லாவுடைய உதவி வந்ததோ எல்லா யுத்தங்களிலும் இருபத்தி மூணு ஆண்டு காலத்தில் நபி அல் நாயகம் எப்படி மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உண்டாக்கி காட்டினார்களோ அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும் இன்றைக்கு நாம பலஸ்தீன்ல கொல்லப்படுறாங்க கவலைப்படக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் அல்லாவதுக்கு நாம் உதவி செய்கிறோமா அல்லாவுக்கு நாம உதவி செய்ய போறோம் அவனுடைய மார்க்கத்தை தான் என்னத்தை நாம பின்பற்றுறீங்க யோசித்து பாருங்க ஒரு கல்யாணம் நடந்தால் பெண்கள் எல்லாம் இஸ்லாமிய வரம்புகளை குளி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில திருமணத்துல குத்து டான்ஸ் எல்லா விதமான அனாச்சாரங்களையும் இந்த சமுதாயம் அரங்கேற்றுக் கொண்டிருக்கிறது தருதா வழிபாடுங்கிற பேரில் எல்லா விதமான அனாச்சாரம் சமுதாயம் அரங்கேற்றது ஐங்கால தொழுகையை பள்ளிவாசல்ல வாங்க சொல்லப்படுகிறது எத்தனை முஸ்லிம்கள் பள்ளியில போய் தொழக்கூடியவங்களா இருக்கிறாங்க எத்தனை பேர் அல்ல சொன்ன அடிப்படையில் வாழக்கூடிய சமுதாயமாக நாம் இருக்கிறோம் இந்தியாவில் அப்படி இருக்கிறோமா பட்டிய விட்டு மகிழ்ந்த முஸ்லிம் எத்தனை பேரு வரதட்சணை கொடுமை எத்தனையோ குடும்பங்கள்ல வந்து பெண் வீட்டார கசக்கி புடிந்து என்ற பேர் லட்சங்களையும் கோடிகளையும் வாங்கி ஒரு பெண்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்களே பெண்களது காரணமா இருக்கிறாங்களே ரசூல் சொன்னபடி வாழக்கூடிய சமுதாயமா இருக்கிறோமா ஒரு பெண்ணை விவாகரத்து செய்யும்போது என்னென்ன அநியாயம்லாம் நடக்குது இதை நாம ரசூல் சொன்னபடி வாழக்கூடிய சமுதாயமா இருக்கிறோம் எதுல நாம அல்லாஹ் ரசூல் சொன்னபடி வாழும் யோசிச்சு பாருங்க அல்லாஹுடைய உதவி எப்பவும் கிடைக்கும் கவலைப்பட்டா மட்டும் போதுமா என் தன் சுருவதாக என்ன சுருக்கும் மக்கும் அல்லாவுக்கு நீங்க உதவி செஞ்சு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் உங்களுடைய பாதங்களை அல்லா உறுதிப்படுத்துவோம் மார்க்கம் சொல்லி காட்டுத அப்ப இன்றைக்கு பலஸ்தீன்ல உள்ள முஸ்லீம் அந்த மக்கள் அவங்க நம்ம போய் சொல்லி கட்டுமானதில்லை அங்க ஆதிங்களை என்ன சொல்றாங்க மார்க்கறைஞ்சர்கள் நீங்க பொறுமையை மேற்கொள்ளுங்க அல்லாவுடைய மார்க்கப்படி நடங்க அல்லாவுடைய மார்க்கப்படி நடந்தால் கண்டிப்பாக அல்லாவுடைய உதவி என்ன செய்யும் கிடைக்கும் அப்ப நாம செய்ய வேண்டியது அவர்களுக்காண்டி துவா பொறுமையை மேற்கொள்வது நாம் வேறு வேறு வழிகளை யாராவது கையாண்டு கொண்டு போய் போனோம்னா ஒன்று வந்து என்ன செய்யும் பத்தாக மாறும் இப்போ அப்படி தான் நடக்குது யாராவது ஃபலஸ்தீனில் போய் போராடணும்னு சொன்னோம்னா நேராக வந்து என்ன செய்யும் அரசாங்கம் வந்து நிற்கும் குடும்பம் கொண்டாடி புள்ள எல்லாத்தையும் கைது பண்ணி யூஏபிஏ சட்டத்தில் உள்ளே கொண்டு போய் அழைப்பான் அது ஜாமீன் எடுக்கிறது பல கோடி என்ன செஞ்சிடும் செலவாயிரும் திரும்ப வாழ்க்கை அவ்வளோதான் நம்ம நாடு வந்து அப்படி தானே இருக்குது நாட்டுடைய நிலைமைகள் அப்போ அதனால் வந்து இன்றைய மாதிரி நம்ம ஒரு சிறுபான்மை மக்களாக இருக்கும் பொழுது ஒரு அநியாயம் நடந்தால் நாம் செய்ய வேண்டியது நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் நம்ம இன்னும் மார்க்கத்தில் உறுதியாகணும் தொழுகை இல்லாத மக்கள் தொழுகையை பேண வேண்டும் அல்லாஹ் தடுத்த ஹராமான காரியங்களை வெளியே கொள்ள வேண்டும் அனாச்சாரங்களை தவிர்க்க வேண்டும் நாயகம் எப்படி ஒரு உன்னத சமுதாயத்தை உருவாக்கிட்டு போனாங்களோ அது போன்று சமுதாயமாக நாம் மாறினோம் என்று சொன்னால் அல்லாவுடைய உதவியை கண் முன்னால் பார்க்கலாம் நபியா நாயன் சொல்கிறாங்க அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீங்கள் சரியாக நடந்து கொள்ளுங்கள் எஃப்ஃபதுக்க அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் எஃப்னில்லாஹ அல்லாஹவுடைய விஷயத்தில் நீங்கள் சரியாக நடந்து கொள்ளுங்கள் தஜிதுஹு தஜினுஹு துஜாஹக் அல்லாஹ்வுடைய உதவியை நீங்கள் கண் முன்னால் காண்பீர்கள் த அன்னல் உம்மத்தை இதா இஜித்தமாவோ அல்லாஹ் எல்லோருக்க விஷயின் இந்த ஒட்டுமொத்த சமுதாயம் ஒன்று சேர்ந்து உனக்கு ஏதாவது பாதிப்பு நாடினால் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நினைத்த ஒரு கேட்டை தடுக்க நினைத்தால் அவர்கள் அல்லாஹ் உனக்கு உண்டாக்கிய எந்த கேட்டையும் என்ன செய்ய முடியாது தடுக்க முடியாது அல்லாஹ் நமக்கு என்ன கஷ்ட நாடி இருக்கிறானோ அது நமக்கு நடந்தே தீரும் சொல்லி காட்டுறாங்க அல்லாஹ் சொல்வதாக மண் ஆதாலி வலியன் அல்லாஹ் சொல்றான் என்னுடைய நேசரை யார் பகைக்கிறானோ ஃபகத் ஆதம் துஹு பில்ஹர் என்னுடைய நேசர்கிட்ட வந்து பகமாக பாராட்டினா அந்த நேசரை பகைக்கக்கூடிய அந்த எதிரியோடு நான் போர் பிரகடனம் செய்கிறேன் நாம் அல்லாஹ்வுடைய நேசராக இருந்தால் நமக்காக அல்ல நம்முடைய எதிரி அல்லாஹ் அழிப்பான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் நாம் என்ன செய்யணும் அல்லா சொல்லிக்கிறான் மாயு கல்விபுனி அபுதி என்னுடைய அடியான் என்னை நெருங்க வேண்டும் என்றால் நான் எதை கட்டாய கடமையாக இருக்கிறேனோ கட்டாய கடமையாக எதை எதை ஆக்கியிருக்கிறானோ அதை செய்யாமல் அல்லாவும் நெருங்க முடியாது கடமையான தொழுகையை தொழணும் கடமையான நோன்பு நோக்கணும் கடமையான சக்காத்தை கொடுக்கணும் நமக்கு சக்தி இருந்தால் கடமையான ஹஜ்ஜை செய்யணும் எல்லாத்துக்கும் தௌகீதல் கரெக்டாக இருக்கணும் அதுதான் அல்ல கடமையாக்கணும் குழு முதல் விஷயம் கடமையை நாம் செய்யும் போது அல்லா நம்மை நேசிக்கிறான் வலா கடமையை செஞ்ச பிறகு நஃபிலான வணக்கங்களை நாம் செய்யும் பொழுது கடமையான தொழுகையை தொழும் சுண்ணத்தான தொழுகையை தொழிறோம் கடமையான நோன்பு நோக்கணும் சுண்ணத்தான நோன்போ நோக்கணும் கடமையான சக்காத்தை கொடுக்கணும் சுண்ணத்தான தர்மங்களையும் நம்ம செய்கிறோம் இந்த மாதிரி கடமையை செஞ்சு சுண்ணத்தையும் நாம் செய்யும் போது அல்ல செய்கின்றான் ஹத்தா யுகிப் இறுதியாக அந்த அடியானை நான் நேசித்து விடுகிறேன் அந்த அடியானை நான் நேசித்து விட்டால் உள்ளதி அவன் பார்க்கக்கூடிய கண்ணாக அவன் கேட்கக்கூடிய காதாக அவன் பிடிக்கக்கூடிய கையாக அவன் நடக்கக்கூடிய காதாக நான் மாறி ஒரு சமுதாயம் வந்து ஒரு அடியான் வந்து கடமையை செஞ்சு நஃபிலான வணக்கங்களை செஞ்சா நம்முடைய கண்களை காதுகளை கைகளை கால்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை நம்மை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை யார் ஏற்றுக்கொள்கிறான் அல்லா ஏற்றுக்கொள்கிறான் அல்ல எப்படி ஏற்றுக்கொள்கிறான் அவன் எந்தினம் கையேந்தி கேட்டால் ல ஊத்தியன் அவனுக்கு நான் கொடுப்பேன் உலகினி சாதனி அவன் எந்தினம் பாதுகாப்பு தேடினால் இல்ல உழையுதணும் அவனுக்கு நான் பாதுகாப்பை வழங்குவேன் அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ நம்முடைய கண்ணா கையா கால்ல மாட்டினா என்ன அர்த்தம் அல்லாட்ட கையேந்தி அல்லாஹ் அநியாயம் பண்ணா காப்பாத்து நம்ம சொல்லிட்டா வச்சுக்கிடுங்க உடனடியாக அல்லாஹவுடைய உதவி கிடைக்கும் எப்படி குகையில மாட்டின அந்த மூன்று தோழர்கள் மூன்று குகைவாசிகள் குகையில மாட்டியதாங்களா இல்லையா அது வந்து அவங்க துவா வந்து நாம நினைக்கிறோம் துவா கேட்ட பத்து வருஷம் கழிச்சு நடக்கும் அப்படிலாம் கிடையாது நடக்கும் எப்ப நடக்கும் நாம அல்லாவுடைய நேசர்களாக இருந்தால் அல்லா சொன்ன ஹலால் பேணி நடந்தால் புகையக்குள்ள மாட்டி கேட்டாங்க இறைவா என்ன அந்த மாதிரி நல்ல செஞ்சு என்னை காப்பாத்தன மறு வினாடி அந்த துவா செஞ்ச மறு வினாடி கல் அகண்டுச்சா இல்லையா அந்த துவா செஞ்ச மறு வினாடி ரெண்டாவது நபர் துவா கல் நகன்றிச்சா இல்லையா மூணாவது நபர் செஞ்ச துவாவுக்கு பாதை உருண்டு கீழே விழுந்ததா இல்லையா இப்ராஹிம் அலை இஸ்லாமுடைய மனைவி அன்னை சாதா அலை இஸ்லாம் அவங்களை வந்து ஒரு கொடுங்கோல் மன்னன் சிறைப்படுத்தி கொண்டான் அவர்களை கற்பணிப்பதற்காக செல்லும் போது எல்லாம் ஒன்றை வந்து காப்பாற்று சொன்னவன மறு வினாடி அந்த மன்னனுடைய கைகால் இழுத்துச்சா இல்லையா அது எப்படி துவா செஞ்சா உடனே நடக்காருன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும் துவா செஞ்சால் மறு வினாடி நடக்கும் கையேந்து துவா செஞ்சவனை மறு வினாடி அந்த மன்னனுடைய கை இழுத்தது அப்பா அவன் நினைச்சாங்க இவன் செத்துட்டா நாமதும் குலை செஞ்சா எல்லாம் செத்துட துவா மறு முன்னாடி சரியானா திரும்ப அவன் தப்பா நடக்க வந்தான் எல்லாம் இவன பிடிச்சிருந்து சொல்லும் போது மறு வினாடி அவனுக்கு பிடிக்கப்பட்டது அவன் செத்துட்டா நம்ம மேல குழப்பொழி விழுந்து திரும்ப எல்லாம் இவனை வந்து என்ன செஞ்சிடாத சாக விட்டுறாங்கன்னு உடனே சரியானான் கடைசியில் அவனே பார்த்துட்டு இந்த இந்த அம்மா வந்து ஒரு பயங்கர செய்த அவன் பாவே செய்தான் பயங்கர செய்தான் இருப்பான்னு சொல்லி அன்னை சாலா அலை இஸ்லாம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பி வைத்தான் அந்த மன்னன் ஹாஜர் அலை இஸ்லாம் அவங்க மூலமாக இஸ்மாயில் நபி பிறந்தாங்க அந்த வாரிசில் வந்ததுன்னா முகமது சல்லா அலுவலாம் அவர்கள் ஒரு துவாவுடைய வெயிட்டை பாருங்க நவியல் நாயன் சொல்றாங்க துவா செஞ்சு அல்லா உடனடியா உதவி தருவான் யாரோ செய்து அல்லாவுடைய உதவி பலாதே சில காரணம் என்ன தெரியுமா நவிகல் நாயன் சொல்றாங்க நாம பயணத்துல போகும்போது நிறைய கஷ்டப்படுவோம் அந்த காலத்து பயணம் ரொம்ப சிரமம் கஷ்டப்படும் போது அல்லாட் துவா கேட்டால் அல்லா உடனடியா பதில் தருவான் கஷ்டம் நம்ம கடுமையான நம்ம வந்து கடுமையான கஷ்டத்தருக்கு நம்ம அறு கருத்து போடுறான்னு வச்சுக்கணுங்க அறுத்தருத்து போடுறது எவ்வளவு பெரிய கஷ்டம் கஷ்டத்துல இருக்கிறவன் கேட்ட உடனே ரகுமான் இறக்கப்படுவான் குரான் அழைக்கும் பொழுது அவனுடைய பிரார்த்தனைக்கு பதிலளித்து துன்பத்தை நீக்குபவன் அல்லாஹ் ஒரு வேறு கடவுள் அல்லாஹ் கேட்கிறான் கஷ்டத்துல வந்து ஒரு அடியான் அல்லாட கையும்போது அல்லா ரொம்ப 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 இறக்கப்படுறான் ஆனால் ஒரு அடியான் பயங்கரமான கஷ்டத்துல இருக்கான் அவங்க பயணத்துல தலையெல்லாம் புழுதி படைஞ்சு இருக்குது அழுக்கு படைஞ்சிருக்குது அந்த கஷ்டத்துல இருக்கிறான் ரஹ்மான் கையேந்து பதில் வரமாட்டேன் நபியா நான் சொல்றாங்க எப்படி பதில் அளிக்கப்படும் அடியான் கஷ்டப்பட்டா உடனே மனம் திறங்கக்கூடிய ரஹ்மான் உடனே உதவி செய்யக்கூடிய ரஹ்மான் அவன் பயங்கரமான கஷ்டத்துல கையேந்திர அவனுக்கு அல்ல கொடுக்க மாட்டேங்கான் ஏன் அல்ல கொடுக்க மாட்டுக்கிறான் நபியா நான் சொல்றாங்க இப்ப மற்ற ஹராம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு சாராயத்தை குடிக்கிறான் அது ஹராம வட்டி வாங்கி லஞ்சம் வாங்கி சம்பாதிச்சு வட்டியும் சாராயமும் அரிசியை வாங்கி சாப்பிட்டு அதுவும் ஹராம் தானே லஞ்சம் வாங்கி ஹராமான்னு அரிசியை சாப்பிட்டு அதுவும் ஹராம் தானே வரதட்சணை வாங்கி ஊட்ட கட்டினா அதுவும் ஹராம் தானே இப்போ ஹராம் அவனுடைய உணவு ஹராம் ஹராம் அவன் குடிப்பது ஹராம்

பாதிப்புக்குள்ளாக கூடிய சமுதாயத்துக்கு உடனடியாக அல்லாவுடைய உதவி கிடைக்கும் அந்த சமுதாயம் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் மாற்றிக்கொண்டால் கொண்டால் அல்லாவுடைய உதவியை கண் முன்னால் பார்க்கலாம் எனவே நவீன நாயகம் சொன்ன மாதிரி நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழல்ல இருக்கும்போது நம்மளோட உள்ள பெரிய ஆயிரம் துவா அந்த துவா பயனளிக்க வேண்டும் என்றால் நம்ம நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் இந்தியாவில் உள்ள முஸ்லீம்களாக இருக்கோம் தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம்களாக இருக்கிறோம் நம்ம துவா அல்லாட்டை ஏற்றுக்கொள்ளப்படும்னா நமக்கு ஒரு கால பாதிப்பு வரும்போது நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் நம்மை நாம் சீர்படுத்தாமல் கூட்டங்களை கூட்டி ஆர்ப்பாட்டம் செய்வதினாலோ ஓட்டுகளை எல்லாம் சேர்ந்து பிஜேபிக்கு எதிராக போட்டதுனால அவங்க எல்லாம் தோது அப்படிதான் கிடையாது அல்லாவுடைய உதவி நமக்கு கிடைக்கணும் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் நம்முடைய குடும்பம் மாற வேண்டும் நம்முடைய சமுதாயம் மாற வேண்டும் மாறினா மாறினால் உங்களவுக்கு அல்லாவுடைய உதவி கிடைக்கும் உங்கள் குடும்பம் மாறினால் குடும்ப அளவுக்கு அல்லாவுடைய உதவி கிடைக்கும் ஒரு சமுதாயம் மாறினால் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் அல்லாவுடைய உதவி கிடைக்கும் தன்னை மாற்றிக் கொள்ளாதவரை அந்த சமுதாயத்தை அல்ல செய்ய மாட்டாங்க நாங்கள் பண்ணுவோம் எங்களுக்கு எதிரி மூலமா அக்கிரமம் நடக்கும்போது மட்டும் அல்லா உதவு உதவி எங்க எங்க அல்லாஹ் இருக்கிறானோ அல்ல அப்படி பேச புண்ணியம் கிடையாது சமுதாயம் மாற வேண்டும் ஒரு சமுதாயம் ஒட்டுமொத்தமாக மாறினால் அல்லாவுடைய உதவி கிடைக்கும் இதைத்தான் நாம் பலஸ்தீன் மக்களுக்காக செய்ய வேண்டும் அந்த மக்களும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் சில வீடியோக்கள் முஸ்லிம்கள் லட்சக்கணக்கான முஸ்லிம் ஒன்று கூடி யா ஹுசேன் யா அலின்னு சொன்னா எவ்வளவு பயங்கரமான இருக்கு மக்களும் என்ன செய்ய வேண்டும் சரியான மார்க்கத்தை அறிந்து பின்பற்றக்கூடிய மக்களாக மாற வேண்டும் அப்படிதான் அல்லாவுடைய உதவி என்ன செய்யும் கிடைக்கும் என்று நம்முடைய மனதில் நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் நாம செய்யக்கூடிய மார்க் அடிப்படையில் மூசா நபி பலவீனமாக அதுக்கு அந்த மக்களுக்கு என்ன சொன்னார்களோ ரசூல்லா பலவீனமாக அதுக்கு அந்த மக்களுக்கு என்ன சொன்னார்களோ அதைத்தான் நாமும் சொல்கிறோம் நாம் பொன்மையை நாம் அவர்களுக்கு அல்லாவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் நம்முடைய செயல்களை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் அதை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் நமக்கு தந்தானே வச்சுக்கிடுங்க நாம் நபி நபி அண்ணா வேண்டி மக்களால் போய் ஒரு ஆட்சியை அமைத்து அவங்க ஒரு பெரிய மெஜாரிட்டியாக வரும்போது முஸ்லீம்கள் இழைக்கப்படக்கூடிய அநீதிக்காக எதிராக எப்படி அவர்கள் போர் தொடுத்தார்களோ அடக்கி ஆண்டார்களோ அது போன்ற தந்தால் நமக்கு என்ன செய்யும் நாம் அதை செய்யலாம் இறைவன் அது ஒரு நிலையை நமக்கு தருகின்றவை நாம் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்ன செய்ய வேண்டும் உதவி தேட வேண்டும் இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்